அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாமக்கல்ல நடைபெற இருக்கிற புத்தக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2023ஆம் வருடத்தில் நாமக்கல்ல முதல் புத்தக திருவிழா நடைபெற்றது. 2024ஆம் வருடத்தில் இரண்டாவது நாமக்கல் புத்தக திருவிழா நடைபெற இருக்கு. முதல் புத்தக திருவிழா வடக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற உள்ள இரண்டாவது நாமக்கல் புத்தக திருவிழா தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற உள்ளது. 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை 8 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. இந்த புத்தக திருவிழாவில் புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் எழுதிய புத்தகங்கள், அறிவியல், வரலாறு, ஆராய்ச்சி கட்டுரைகள் உட்பட பல்வேறு வகையான நூல்கள் காட்சிக்கு வைக்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாம 80க்கும் மேற்பட்ட அரங்குகளும் அமைக்கப்பட உள்ளதா தகவல்கள் தெரிவிச்சிருக்காங்க. மாணவ மாணவிகளோட கலை நிகழ்வுகள், பேச்சு போட்டிகள், இன்னிசை நிகழ்வுகள் மற்றும் சிறந்த பேச்சாளர்களோட கருத்தரங்குகளும் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை 2024ஆம் ஆண்டு namakkal இரண்டாவது புத்தக திருவிழா namakkal தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்திக் கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.